Audio Jungle.
Hi police, welcome to Muppadai Training Academy. So first of all, all the best guys for your hall ticket. Hall ticket வந்துருச்சு. So all the best. Uh, Exams நல்லபடியாக தான் முடியும் அப்படின்னு நம்புறேன். ஸோ ஹால் டிக்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஹால் டிக்கெட் ஃபர்ஸ்ட் டவுன்லோடே பண்ண முடியலன்னு சொன்னீங்க. ஸோ மொபைலில் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் பண்ண முடியாது. மொபைலில் வந்து நீங்கள் இருக்கிறது வந்து ஒரு மொபைல் வியூ பார்த்துட்டு இருக்கீங்க. அதை டெஸ்க்டாப் வியூக்கு மாற்றி அதுக்கப்புறமா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ மொபைல்லே கார்னரில் போனீங்கன்னா, வெப்சைட்குள்ள கார்னரில் போனீங்கன்னா ஒரு மூணு டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா டெஸ்க்டாப் வியூ அப்படின்றத மாதிரி காமிக்கும். அதை டெஸ்க்டாப் வியூவில் போயிட்டு அதுக்கப்புறமா டவுன்லோட் ஆப்ஷன் உனக்கு காமிக்கும். உன்னுடைய ஹால் டிக்கெட்டை வந்து என்ன பண்ணலாம், டேஷ்போர்ட்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நார்மல் ப்ரொசீஜர். ஸோ உங்களுக்கு நான் சொல்லணும்னு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஹால் டிக்கெட்ல இந்த மூணு மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் நிறைய பேருக்கு வந்து புகைப்படம், அதாவது ஹால் டிக்கெட்ல அவர்களுடைய போட்டோ வந்து கிளாரிட்டியா தெரியல, கிளியரா இல்ல, கொஞ்சம் பிளர்ரா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வெளியே அனுப்பிச்சிடுவாங்கம்மா. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் டக்குன்னு அதுக்கான வேலையெல்லாம் முடிச்சு வச்சிடலாம். ஏன்னா கிட்டக்க போய் நம்ம அந்த டென்ஷனை கிரியேட் பண்ணிக்க வேணாம். ஹால் டிக்கெட்ல உன் போட்டோ சரியா தெரியலனாலும் உன்னோட வகுப்பு வாரி கேஸ்ட், சப்போஸ் நீங்க வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினரை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது பிசி பிரிவினரோ எம்பிசி பிரிவினரோ பிசிஎம் ஜெனரல் எதுவா வேணா இருக்கலாம். உன்னுடைய கம்யூனிட்டி அங்க சரியா தெரியலனாலோ, அதே மாதிரி உன்னுடைய பிறந்த தேதி DATE OF BIRTH சரியா தெரியலனாலோ, எதெல்லாம் வைக்கலாம் எதெல்லாம் நீங்க வைக்கணும் அப்படின்றத தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட், உன்னுடைய புகைப்படம் சரியா தெரியலன்னா ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு அதுல உன் போட்டோவை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உன் போட்டோவை பேஸ்ட் பண்ணிட்டு மேலே குறிப்பிட்டுள்ள இந்த நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே புகைப்படத்தில் காணுகின்ற இந்த நபருடைய அனுமதி சீட்டு தான் அங்கே இருக்கிறது அந்த மாதிரி எழுதிக்கோங்கம்மா. மேலே குறிப்பிட்டுள்ள அப்படின்னு ஒரு சென்டென்ஸ் மாதிரி எழுதுவாங்க. நீங்க போனா கவர்மெண்ட் ஆபீசரே எழுதி தருவாங்க. மேலே புகைப்படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த நபரினுடைய அனுமதி சீட்டு தான் இது, அவருடைய புகைப்படம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு கிரீன் பென்ல சைன் பண்றவர், நல்லா ஞாபகம் வச்சுங்க, கிரீன் பென்ல சைன் பண்றவர் கிட்ட போய் கையெழுத்து வாங்கணும். எப்படி? ஒரு வெள்ளை ஏ ஃபோர் ஷீட்ல உன் போட்டோ ஒட்டி அந்த போட்டோல இருக்கிறவர் தான் நானு, இந்த போட்டோ அவனே தான் இவன், இவனே தான் அவன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிபிகேட்ல ஒரு பச்சை பென்ல சைன் பண்றவங்க கிட்ட வாங்கிக்கோ. இது புகைப்படம் இல்லாதவங்க. வகுப்பு வாரி கம்யூனிட்டி வந்து இப்ப நான் நாங்க வந்து எஸ்சி பிரிவினரை சேர்ந்தவர்கள், ஆனா எங்களுக்கு மாத்தி பிசின்னு கொடுத்துட்டு இருக்காங்க சார், வகுப்பு மாறிட்டு இருக்கு அப்படின்றவங்க உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், அதாவது ஜாதி சான்றிதழ் இருக்கும்ல, அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோ. அந்த ஜெராக்ஸ் எடுத்துட்டு இவருடைய கம்யூனிட்டி மாற்றப்பட்டுள்ளது, அனுமதி சீட்டுல மாற்றி எழுதப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதுக்கே ஒரு பச்சை இங்கில சைன் பண்றவர்கிட்ட வாங்கிக்கோ சைனை. இன்னொன்னு, பிறந்த தேதி DATE OF BIRTH தப்பா இருந்துச்சுன்னா உன்னுடைய டென்த் மார்க் ஷீட்ல உன்னுடைய டேட் ஆஃப் டேட் ஆஃப் பர்த்துக்கான ப்ரூஃப் இருக்கும். ஓகேவா? அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கோ, அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கோ. இதுக்கு நீ எதுக்கு வேண்டியது கம்யூனிட்டி சர்டிபிகேட்.
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுக்கணும். அதுக்கு உன்னுடைய டென்த் மார்க் ஷீட் எடுக்கணும். ஸோ அதை பிரிண்ட் எடுத்து, சாரி ஜெராக்ஸ் எடுத்து அதை வந்து பின் பண்ணி வச்சுக்கோ, கையெழுத்து வாங்கிக்கோ. இவர் தான் அவர், அதுதான் இது அப்படின்ற மாதிரிலாம் கையெழுத்து வாங்கி வச்சுக்கோ கிரீன் பென்ல சைன் பண்றவங்க கிட்ட. ஏன்னா கடைசி நேரத்தில் எக்ஸாம் போயிட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. மிஸ் பண்ணி வெளியே தள்ளினாங்கன்னா, அதாவது கனவை தொட்டுறதுக்கான எல்லை கோட்டை வரைக்கும் கிட்ட போயிட்டேன், அங்க போயிட்டு விடுறதுன்றது தவறு தான் என்னை பொறுத்த வரையும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க கைஸ். ஏன்னா நமக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளுடைய லைஃபை சேஞ்ச் பண்ண போற மொமெண்ட். அதனால அந்த ஒரு நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க இந்த சின்ன சின்ன தப்புகளால வெளியே வந்துடுறதுக்கு பார்க்காதீங்க. நல்லபடியா பண்ணிட்டு வாங்க. எக்ஸாம்ஸ் நல்லபடியா தான் இருக்கும். ஹால் டிக்கெட் வந்துருச்சு, இன்னும் பன்னிரெண்டு நாட்கள் தான் இருக்கு. ஸோ உங்களுக்கான ஒரு முப்படை சார்பில் ஒரு விஷயம் சொல்லணும்ல, கடைசி வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தான் இது தெரிய போகுது. உங்களுக்கான டெஸ்ட் ஒன்று மூணு டெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கும். அது வந்து நீங்க பிடிஎஃபாக கொடுத்து நீங்க வெப்சைட்லேயே எழுதுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீடைல்ஸ் என்னென்னன்றதை நான் வந்து சொல்றேன். கண்டிப்பாக ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட்டும் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும் அந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு. அது என்னன்றதை நான் நாளை அல்லது நாளை மறுநாள் உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்றேன். ஓகேவா? நீங்க ஃப்ரீ டெஸ்ட் எழுதுங்க. Thank you.